அண்ட் நேற்று காலையில் Superstar என்னுடைய தலைவர் Rajinikanth சார் கால் பண்ணாங்க.
parasakthi திரைப்படத்தை தலைவர் Rajinikanth அவர்கள் பார்த்துருக்காங்க. பார்த்ததோடு மட்டுமல்லாமல் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கால் பண்ணியும் பேசியிருக்காங்க. இது பற்றி தான் இன்றைக்கி ஒரு மேடையில் சிவகார்த்திகேயன் பேசியிருந்தார். சிவகார்த்திகேயன் தலைவரை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னார் அப்படின்னா, Superstar என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி தலைவர் Rajinikanth அவர்களை குறிப்பிட்டாங்க. தலைவர் கால் பண்ணி என்ன சொன்னாங்களான்னா, ரொம்பவே போல்டான படம் இது, செகண்ட் ஹாஃப் வந்து பட்டையை கிளப்புது, ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, வேறு லெவல் அப்படின்னு தலைவர் வந்து பாராட்டினாங்களாம். அதை வந்து சிவகார்த்திகேயன் அந்த மேடையில் சொல்லியிருந்தார்.
Very bold movie, super second half, super second ஹாஃப்னு சொல்லிட்டு ரொம்ப போல்ட் மூவி, ஃபென்டாஸ்டிக்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஒரு ரசிகனுக்கு தலைவர்கிட்ட இருந்தே இந்த மாதிரி ஒரு பாராட்டு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியாது. தலைவர்கிட்டருந்து ஒரு படத்துக்கு பாராட்டு கிடைக்குதுன்னா அந்த படத்துக்கு வந்து சர்வதேச அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
என்னுடைய ஐடல், என் தலைவர் Superstar Rajinikanth சாருக்கு இப்போ ஒரு நன்றி, என் வாழ்க்கை ஃபுல்லாக நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you so much.